ஹாய், அனைவருக்கும் வணக்கம். EXAM VISION channel சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு மனித உரிமைகள் தலைப்பு பார்க்கலாம். ஐநா அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி நான்கு. ஐநா மனித உரிமை பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்து. மனித உரிமைகள் பிரகடனம் முப்பது விதிகளை கொண்டது. மனித உரிமைகள் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஏற்படுத்தப்பட்டது. வியன்னா மனித உரிமைகள் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. தேசிய மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அக்டோபர் பன்னிரெண்டுல ஏற்படுத்தப்பட்டது, டெல்லியில இருக்கு. தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் சென்னையில இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஏப்ரல் பதினேழு அன்று ஏற்படுத்தப்பட்டது. நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.